அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஜோதிட சூட்சமம் பகுதி பதினஞ்சு. ஜாதகருடைய பிறப்பு ஜாதகம் முதல் ஜாதகருடைய ஃபியூச்சர் வரை சொல்லக்கூடிய சக்தி ஜோதிடத்துறையில் மட்டும்தான் உண்டு. வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் சொல்ற மாதிரி வீட்டிற்கு ஒரு ஜோதிடர் வளர்ப்போம். ஜோதிடர் சேவை இந்த சமுதாயத்திற்கு மிக முக்கிய தேவை. நம்ம ப்ரொஃபஷனில் நம்ம கிங்கா இருந்தா யார் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் நம்ம கிட்ட தான் ஜாதகம் பார்க்க வருவாங்க. Okay, good. நீங்க பலன் அதிகமாக சொல்லி ஃபீஸ் அதிகமாக வாங்கணும் என்றால் உங்களுக்கு இந்த P D F file use ஆகும். நம்ம சேனல்ல ஜோதிட சூட்சமம் என்ற தலைப்பில் அதிகமான வீடியோ நான் கொடுத்திருக்கிறேன். நம்ம சேனல்ல சொன்ன அனைத்து வீடியோவும் ஜஸ்ட் சாம்பிள் தாங்க. மெயின் சப்ஜெக்ட் நம்ம P D F ஃபைல தான் இருக்கிறது. One time investment life long income கொடுக்கும். ஒரு ஜோதிடர் திறமை வெளி உலகத்துக்கு தெரியணும் என்றால் வந்த கிளைண்ட்டுக்கு பலன்களை அதிகமாக எடுத்து சொல்லணும். ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு காரணமே மற்றொரு மனிதன் தாங்க. நல்ல வாய்ப்பு நமக்காக காத்திருக்கும் போது அந்த நல்ல நேரத்தை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி கிடைச்ச நல்ல வாய்ப்பு மிஸ் பண்ணிடக்கூடாது. நம்முடைய சிந்தனையும் செயலும் நேர்மையாக இருந்தால் கடவுள் நமக்கு நேர்வழி காட்டுவார். அந்த நேர்வழி மூலியமாக நேர்மையாக சம்பாதிக்க முடியும். நம்ம மனசு நம்ம தான் சந்தோஷப்படுத்தணும். நம்ம சந்தோஷப்படுத்தினா மட்டும்தான் இந்த உலகம் நமக்கு ரொம்ப சந்தோஷமா தெரியும். நல்லவன் நல்லவனாக இருப்பதை விட நல்லவன் நல்லவனாக இருந்து நல்லா வாழணும். That is important. விஷயத்தை புரிய வைக்கணும் என்றால் விஷயத்தை விரிவாக பேசித்தான் ஆகணும். இன்னைக்கு உங்களுக்கு இறைவன் கொடுத்த கிஃப்ட் தான் இந்த வீடியோ. ராசி கட்டத்தை பார்த்தால் பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும். பலன் சொன்னா புரியாது, காரணத்தோடு பலன் சொன்னாதான் புரியும். நான் ஒரு பலன் சொன்னா அதே பலனை வைத்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லுவேன். என்னுடைய கால்குலேஷன் கரெக்டாக இருந்தா அந்த இடத்தில் என்னுடைய பலன் மிஸ் ஆகாது. வக்கீல் மாதிரி பாயிண்ட் பாயிண்டா எடுத்து சொன்னா மட்டும்தான் ஒரு ஜோதிடர் சொல்கின்ற பலன் மற்றொரு ஜோதிடருக்கு புரியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஒரு ஜாதக பலன். ஆனால் கிளைண்ட் பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகின்ற முக்கியமான சம்பவம். Okay, good. Next, நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஜோதிட சூட்சமம் பகுதி பதினஞ்சு, பகுதி ஒன்று முதல் பகுதி பதினாலு வரை பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பார்க்கவும். Okay, good. அந்த வீடியோ அனைத்தும் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல ஜோதிட சூட்சமம் என்ற ஃபோல்டர்ல நான் வைத்துள்ளேன். பிளே பண்ணி பார்க்கவும், ஜோதிட குறிப்பாக எடுத்துக்கவும். ஜஸ்ட் மூணு செகண்ட் போதும் ஒரு பலன் சொல்ல. நம்ம எந்த விஷயத்துக்காக ஆராய்ச்சி செய்கிறோமோ அதை கண்டுபிடிக்க ஜஸ்ட் மூணு செகண்ட் போதும் என்று அர்த்தம். ஓகே, இந்த வீடியோல ஒரு ஒரு ராசி கட்டத்துடன் பலன் சொல்ல போகிறேன். உங்க பக்கத்துல உட்கார்ந்து பலன் சொல்லி கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் என்னுடைய பலன். நான் பலன் சொன்னா கண்டிப்பா காரணத்தோடு தான் பலன் சொல்லுவேன். அதனால இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்கு தேவையான ஜோதிட குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. இது பொது பலன் கிடையாது, மிகவும் துல்லியமான பலன். பலன் அதிகமாக சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் ஃபீஸ் அதிகமாகத்தான் வாங்குவாங்க. பலன் கம்மியாக சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் ஃபீஸ் கம்மியாகத்தான் வாங்குவாங்க. இந்த சின்ன விஷயம் மக்களுக்கு புரிவதில்லை. மக்கள் கூட்டத்தை பார்த்து ஜோதிடர்கிட்ட போகிறாங்க. ஜோதிட நிலையம் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை ரகசியத்தை ஜாதக பலன் மூலமாக ஜோதிடரால் எடுத்து சொல்ல முடியும். ஜோதிடர்கிட்ட தட்சணை அதிகமாக கொடுங்க. உங்களுடைய ஜாதக பலனை அதிகமாக தெரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடர் பலன் பாசிட்டிவா சொல்றாரா, ஜோதிடர் பலன் நெகட்டிவா சொல்றாரா என்பது முக்கியமில்லை. ஜோதிடர் பலன் துல்லியமாக சொல்றாரா, அவர் சொன்ன பலன் அனைத்தும் உண்மையா என்று நீங்களே தீர்மானிங்கள். ஜோதிடர் பலன் சொன்னது தப்பாக இருந்தால் ஜோதிடருக்கு ஃபீஸ் கொடுக்காதீங்க. உங்களுடைய பணம், உங்களுடைய ஜாதகம் முடிவு உங்ககிட்ட தான் இருக்கிறது. ஜோதிடர்கிட்ட வந்த விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு மட்டும் ஆர்வம் காட்டாதீங்க. உங்களுடைய ஜாதகத்துடைய முழு பலன் தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்டுங்க. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணக்கூடிய ஜோதிடர்கள் அனைவரும் ஜோதிடர்களுக்கு பணம் வரும் வழிகள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடர்களுக்கு பணம் வரும் வழிகள் என்ற தலைப்பில் உங்களுக்காக ஒரு வீடியோ நான் தயார் செய்துள்ளேன். அந்த வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். அந்த வீடியோ லிங்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துள்ளேன். பலன் சொன்னா மட்டும் பத்தாது, பரிகாரம் சொல்வதற்கும் தயாராக இருக்கணும். ஜோதிட சக்தி ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் தெரியும். Okay, good. டிங் டிங்.
ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? சார், ஸ்கிரீன்ல எந்த கிரகமும் இல்லை, ராசி கட்டத்துல பங்குனி மாதம் என்று கொடுத்திருக்கீங்க. அப்போ பங்குனி மாத பலன் கேட்குறீங்களா? ஆமாம், பங்குனி மாதத்தை வைத்து ஒரு பலன் சொல்லணும். என்ன சொல்லலாம்? Very simple. மீன ராசி பங்குனி மாதம் குறிக்கும். மீன ராசியில் நீசம் அடைய கிரகம் புதன். சோ புதனை வைத்து தான் இப்போ நான் பலன் சொல்ல போகிறேன். பங்குனி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது, ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்யக்கூடாது, திருமண பதிவும் செய்யக்கூடாது, திருமண விஷயமாக மேட்ரிமோனில கூட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாது, புதிய தொழில் துவங்கக்கூடாது, கூட்டு தொழில் செய்யக்கூடாது, வீடு வாங்கக்கூடாது, வீடு விற்கக்கூடாது, வீடு குடுத்தனம் கூட போகக்கூடாது, வீட்டு டாக்குமெண்ட் கூட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாது, குடும்ப சொத்து இருந்தாலும் கூட பாக பிரிவினை செய்யக்கூடாது, ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு போடக்கூடாது, ஜாதகத்தை எழுதவும் கூடாது, ஜாதகத்தை பார்க்கவும் கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? ஜாதகருக்கு திருமணம் உண்டு. ஆனால் திருமணத்துக்கு பிறகு சில வருடத்திலேயே கணவன் மனைவி பிரிந்து விடுவார்கள். கணவன் மனைவி மீண்டும் இணைய முடியாது. காரணம், கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானம் அதிபதி குரு, கால புருஷனுக்கு குடும்பஸ்தான அதிபதியும் திருமணஸ்தான அதிபதியும் சுக்கிரனையும் பார்ப்பதால் ஜாதகருக்கு திருமண பாக்கியம் உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் ராகு கேதுக்கு கிராஸாக ஒரு கோடு போட்டால் அதற்கு பெயர் ராகு கேது அச்சு. இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி புதனும் ஏழாம் அதிபதி குருவும் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளது. மேலும் ஆண் ஜாதகம் என்பதால் குரு கணவரை குறிக்கும், சுக்கிரன் மனைவியை குறிக்கும். இந்த இருவரும் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளதால் திருமணத்துக்கு பிறகு சில வருடத்திலேயே கணவன் மனைவி பிரிந்து விடுவார்கள். கணவன் மனைவி மீண்டும் இணைய முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? கால புருஷனுக்கு நாலாம் இடத்திற்கு சனி செவ்வாய் பார்வை இருப்பதால் தாயார் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவாங்க.
தாயாருக்கு நிம்மதி இருக்காது. லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். ஸோ ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் சனி செவ்வாய் பார்வை இருப்பதால் ஜாதகருக்கு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையாது. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. குடும்பத்தில் பணம் தங்காது. ஸ்கூல் லைஃப்ல கூட கல்வி தடை ஏற்படும். பல் வலி ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? மாந்தி நின்ற வீட்டின் அதிபதி யார்? புதன். இப்போ நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய கிரகம் புதன். புதனுக்கு அனைத்து பாவ கிரகம் தொடர்புண்டு. ஜாதகருக்கு நல்ல நண்பர்கள் அமையாது, தீய நண்பர்கள் தான் அமையும். அல்லது நண்பர்கள் மூலமாக ஜாதகருக்கு நம்பிக்கை துரோகம் நடக்கும். காரணம் புதனுடைய காரகம் நட்பு குறிக்கும். அதனால தான் நான் இந்த பலனை சொன்னேன். ஓகே, நெக்ஸ்ட் மேலும் ஒன்று நாலு அதிபதியாக புதன் வந்து அனைத்து பாவகிரகம் தொடர்பிருப்பதால் ஜாதகர் மூலமாக ஜாதகருடைய பிரச்சனையும் சேர்த்து தாயார் மேலும் அதிகம் கஷ்டப்படுவாங்க. ஜாதகரால் தாயாருக்கு நிம்மதி இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? பதினொன்னில் பதினொன்றாம் அதிபதி பிளஸ் மாந்தி நின்ற வீட்டின் அதிபதி பிளஸ் சூரியன் சனி திரிகோணத்தில் கேது இருப்பதால் ஜாதகருக்கு இரண்டாவது திருமண யோகம் கிடையாது. ஜாதகருக்கு மூத்த சகோதரருக்கும் ஒற்றுமை இருக்காது. ஜாதகர் பெயரில் சொத்து சேர்க்கை இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஆறாம் பாவம் பாபகத்திரி. ஆறாம் பாவத்திற்கு பாவத் பாவா பதினொன்றாம் பாவம். ஆறு பதினொன்று அதிபதி செவ்வாய் பாதிக்கப்பட்டுள்ளதால் ஜாதகருக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம், வருமானம் மூலமாக சொத்து சேர்க்கை, இப்போ சொன்ன அனைத்தும் ஜாதகருக்கு கிடைக்காது. ஓகே, நெக்ஸ்ட் நாலாம் அதிபதியுடன் செவ்வாய் இருப்பதால் ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்களா, ஒரு ராசி கட்டத்தில் இத்தனை விதமான பலன் பார்த்து சொல்லணும். ஓகே, நீங்களும் இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. அடுத்து ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? கால புருஷனுக்கு நாலாம் அதிபதி சந்திரன் உச்சம். சந்திரனுக்கு குரு பார்வை இருப்பதால் தாயாருக்கு ஆயுள் அதிகம். குரு சந்திரன் தொடர்பு இருப்பதால் ஜாதகர் அம்மா பிள்ளை. ஜாதகர் அம்மா பேச்சு கேட்பார். அம்மா மேல் ரொம்ப பாசம் உடையவர். கால புருஷனுக்கு நாலாம் அதிபதி உச்சம். கால புருஷனுக்கு குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி. இந்த கிரக சேர்க்கைக்கு குரு பார்வை இருப்பதால் அம்மா கிட்ட பணம் இருக்கிறது. அம்மா வசதியானவங்க. அம்மா பேரு சொத்து உண்டு.
காலபுருஷனுக்கு ரெண்டு ஏழு அதிபதி சுக்கிரன் பலமாக இருப்பதால், சுக்கிரனுக்கு குரு பார்வை இருப்பதால் ஜாதகருடைய மனைவி ரொம்ப நல்லவங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? எட்டில் லக்னாதிபதி பிளஸ் ஆயில்காரன் சனி பகவான் இருப்பதால் ஜாதகருக்கு ஆயில் அதிகம். பிரச்சனையும் கவலையும் ஜாதகருக்கு நிழல் போல பின்தொடரும். ஜாதகருக்கு மர்மஸ்தானத்தில் நோய் உண்டு, அதுவும் நீண்ட கால நோய் உண்டு. ஜாதகருக்கு எளிதில் அசிங்கம், அவமானம், வீண்பலி. ஜாதகர் தவறு செய்யவில்லை என்றாலும் கூட ஜாதகருக்கு பிரச்சனைகள் தேடி வரும். ஜாதகர் நல்லவராக இருந்தாலும் கூட ஜாதகருக்கு நன்மை நடக்காது. மேலும் சனி பார்வை குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் ஜாதகருடைய குடும்பம் நல்ல குடும்பம் என்ற பெயர் எடுக்க முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? என்ன சார் கிரகம் அதிகமாக சேர்த்துருக்கீங்க, எங்கேருந்து பலன் எடுக்க போறீங்க கேட்குறீங்களா? நோ ப்ராப்ளம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேங்க. உங்களுக்கு சொல்லித்தராம யாருக்கு சொல்லித்தர போகிறேன்? ம் சரி. ஏழில் புதன் இருப்பதால் ஜாதகர் திருமண விஷயத்தை கண்டிஷன் போடுவார். அதாவது ஏழில் புதன் இருந்தால் ஜாதகர் திருமண விஷயத்தில் கண்டிஷன் போடுவார். ஏழில் நீச கிரகத்துடன் புதன் இருப்பதால் திருமணத்துக்கு பிறகு ஜாதகர் தாயாருடன் சண்டை போடுவார். ஏழில் சூரியன் சந்திரன் புதன் சேர்க்கை இருப்பதால் அப்பா அம்மா சம்மதத்துடன் தான் ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். லக்னாதிபதி எட்டில் மறைவு, ஏழாம் அதிபதி ஆறில் மறைவு, ஏழாம் பாவத்துக்கு திரிகோணத்தில் கேது. மேலும் மாந்திக்கு வீடு கொடுத்த அதிபதி ஏழில் இருப்பதால் திருமணத்துக்கு பிறகு திருமண வாழ்க்கை மூலியமாக ஜாதகர் அதிகம் கஷ்டப்படுவார். அடுத்து அஷ்டமாதிபதி மாந்தி சேர்க்கை பெற்று அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் இதில் குழந்தைக்காரன் குருவோ லக்னாதிபதி சுக்கிரனும் சம்பந்தப்படுவதால் ஜாதகருக்கு மர்மஸ்தானத்தில் நோய் உண்டு. அதனால் ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. அடுத்த பலன், சூரியன் சந்திரன் சேர்க்கை இருப்பதால் அப்பா அம்மா இருவரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. இருவருக்கும் சண்டை ஏற்பட்டாலும் உடனே சமாதானமாகி விடுவாங்க. இருவரும் ஜோடியாக சேர்ந்துதான் சுப காரியங்களை கலந்துப்பாங்க. கோயிலுக்கு போவாங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கும் போவாங்க. ஓகே, அடுத்த பலன், நீ ராசியில் சூரியன் இருப்பதால் அப்பா வீட்டில் அதிகமாக பேச மாட்டார். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார். குரலை உயர்த்தி பேசக்கூடிய பழக்கம் அப்பாவுக்கு கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த பலன், கால புருஷனுக்கு பத்தாம் பாவம் முடக்கு. அதே பாவம் லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவமாக இருப்பதால் ஜாதகருக்கு வெளிநாடு யோகம் கிடையாது. சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகமும் கிடையாது. கால புருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி பிளஸ் மாந்தி, மேலும் மாந்தி பார்வை ஒன்பதாம் அதிபதிக்கும் லக்னாதிபதிக்கும் இருப்பதால் ஜாதகர் தந்தையை மதிக்க மாட்டார், தந்தை பேச்சு கேட்க மாட்டார், தந்தையை எதிர்த்து பேசுவார். ஜாதகர் கடவுள் பக்தி இல்லாதவர், கோயிலுக்கு போக மாட்டார், சுப காரியங்களை கலந்துக்க மாட்டார், பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் கூட வாங்க மாட்டார். ரோட்டில் சாமி ஊர்வலம் வந்தாலும் கூட கையெடுத்து கும்பிட மாட்டார். இந்த விஷயத்த கிளைண்ட் கிட்ட சொன்னேன். உங்களை பார்த்த பிறகுதான் எனக்கு ஜோதிடத்தில் முழு நம்பிக்கை வந்து விட்டது. இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள் என்று சொல்லி என்னை ரொம்ப புகழ ஆரம்பிச்சுட்டு விட்டார். என்னுடைய ஜோதிட எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு ஜோதிட சூட்சமமாக சொல்லி கொடுத்துருக்கேன். மறக்காம நோட்ஸ் எடுத்துக்கவும். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.